Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Samvardhana Motherson இன்டர்நேஷனல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, momentum டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரல்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவனுடைய மார்க்கெட் ஷேர் டீடைல்ஸ் பார்ப்போம். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் ஷேர் டீடைல்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டோட டீடைல்ஸ் தான், அப்டேட்டட் கிடைக்கல. இப்போ இவனுடைய ஆட்டோமொபைல் பம்பர்ஸில் வந்து குளோபல் மார்க்கெட் ஷேர் இருபது பர்சன்ட்டும், டோர் பேனல்ஸில் குளோபல் மார்க்கெட் ஷேர் இருபத்தி எட்டு பர்சன்ட்டும், எக்ஸ்டீரியர் ரியர் வியூ மிரர்ஸில் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸுக்கு குளோபல் மார்க்கெட் ஷேர் இருபத்தி நாலு பர்சன்ட்டும் இருக்குது. அதே மாதிரி வயரிங்ஸ் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு குளோபல் மார்க்கெட் ஷேர் எட்டு பர்சன்ட்டும், ஹெவி ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு வயரிங்ஸில் யூரோப்பில் வந்து நாற்பது பர்சன்ட்டும், அதே மாதிரி வயரிங்கில் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு நார்த் அமெரிக்காவில் அறுபத்தஞ்சு பர்சன்ட்டும் இருக்குது. இது கொஞ்சம் பழைய டேட்டா தான், ஆனால் எனக்கு கிடைச்சது இதுதான் கிடைச்சிருக்கு. இப்போ இவனுடைய குளோபல் ப்ரெசன்ஸை நம்ம பார்ப்போம். குளோபல் ப்ரெசன்ஸில் வந்து இந்தியாவில் இருபது பர்சன்ட்டு, யூஎஸ்ஏல இருபது பர்சன்ட், ஜெர்மனில் பதினேழு பர்சன்ட்டு, சைனாவில் பதினொன்று, ஸ்பெயினில் ஏழு, ஹங்கேரியில் அஞ்சு, மெக்சிகோவில் நாலு, அதர்ஸில் ஒம்பது. அப்படியே குளோபலாக வந்து நல்லா பரவி இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. சரி, இப்போ என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஃபோர்டு, அப்புறம் இது வந்து தெரியுமா, Maruti Suzuki, B M W, Audi, Volkswagen, others, அப்புறம் மெர்சின் பென்ஸ் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்குறான். எல்லாத்துலேயும் வந்து பார்த்தோம்னா இவன் வந்து பென்ஸில் பத்து பர்சன்ட்டு, ஃபோர்டில் மூணு பர்சன்ட்டு, சுசுக்கி மாருதியில் வந்து அஞ்சு பர்சன்ட், பிஎம்டபிள்யூவில் ஆறு, ஆடியில் எட்டு, அதுக்கப்புறம் வோல்ஸ் வேகனில் ஒம்பது பர்சன்ட். இப்படி வந்து கம்பெனிஸுக்கு மார்க்கெட் ஷேர் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம பார்த்தோம்னா ஹை மா சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது, பிஇங்கிறது இருபத்தி எட்டு இருக்குது, நம்மளுடைய லிமிட்டான இருபத்தி அஞ்சை இப்போ கடந்திருக்கிறான். ஆனால் இதுக்கு மேலே போயிருக்கிறான், அங்கேருந்து இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்கும்போது இந்த லெவலில் இருக்கிறான். பிபியை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து இப்போ மூணு புள்ளி மூணுன்னு இருக்கான். மூணு புள்ளி மூணுனாக்க சப்சிக்வெண்ட்டாக பிபியை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆல்ரெடி பிபியை பொறுத்த வரைக்கும் அவன் ஏறிட்டு தான் கீழே இப்போ கரெக்ஷனில் இருக்கிறான். ஸோ அதனால சப்சிக்வெண்ட்டாக இவனோட இபிஎஸ் உடைய growth, E P S ஓட டிடிஎம் growth rate வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லையும் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, அதே சமயத்தில் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, இது சப்சிக்வெண்ட்டாக அடுத்த அப்டேட்டட் புக் வேல்யூஸ், ஏன்னா நம்ம அடுத்த இயர் வரும்போது ஆனுவலுக்கு வந்து ஒரு புக் வேல்யூ அப்டேட் ஆகக்கூடியதுல அதுக்கு ஏற்ற மாதிரி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம வந்து பார்க்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் செவன் இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி இருக்கும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இருபத்தி ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சு பேர் பை, பதினாறு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இவனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் இது பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கு. அதுக்கு முன்னாடி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டுத்துலையுமே நெகட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோவா இருந்தது. இப்போ பாசிட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோவா வந்திருக்கு. சிஜிஆரும் இருபது பர்சன்ட், இருபத்தி மூணு பர்சன்ட் ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆரும் இருபத்தி ஏழு பர்சன்ட் த்ரீ இயர்ஸ் சிஜிஆரும் இவனுக்கு இருக்கு. எதுல? நெட் கேஷ் ஃப்ளோல. அதே மாதிரி ஆப்ரேஷன் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட் ஆப்ரேஷன்ல வந்து அறுபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாசிட்டிவா தான் இருக்கு. அதுக்கு சிஜிஆர் பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸுக்கு பதினொன்னாவும் த்ரீ இயர்ஸுக்கு பதினாலாவும் இருக்கு. Investing activity, cash from investing ஆக்டிவிட்டியில நெகட்டிவ்ல போயிருக்கு அப்படின்னா சப்சிக்வெண்ட்டாக இவன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்படிங்கிற புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் டிமாண்டை ஃபோர்காஸ்ட் பண்ணாம சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால ஃபியூச்சர்ல இவனுடைய டிமாண்டு நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஆனுவலைஸ்டு ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து எயிட்டி ஒன் பர்சன்டாகவும் ரெவென்யூ இருபத்தி அஞ்சு பர்சன்டாகவும் இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒம்பது புள்ளி முப்பத்தி மூணு, எபிட் மார்ஜின் ஒம்பது புள்ளி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்று இருக்கு. இவங்க வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எபிட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எபிட்டோட மார்ஜினாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஆவரேஜ் லெவலில் இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து ரொம்ப கொஞ்சம் லோ லெவலில் தான் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. இப்போ இவனோட இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாலுன்னு இருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது ரெண்டு புள்ளி ரெண்டுல இருந்து நாலுங்கிற லெவலுக்கு வந்திருக்கிறான். ஒன் பாயிண்ட் எயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த நாலுல இருந்து என்ன எதிர்பார்க்கிறாங்க எக்ஸப்ட் எக்ஸ்பெக்ட் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்க்குறோம்னா நாற்பத்தி ஆறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அஞ்சு புள்ளி ஒம்போதாவும் ஹை எஸ்டிமேஷன் ஏழு புள்ளி ஆறாவும் இருக்கு. சரி, மார்ச் மாசத்துக்கு பிறகு இவன் ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏறுறது எல்லாமே வந்து two twenty six two thousand twenty சிக்ஸுக்கான எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணி ஏறுவான். அப்படி டுவெண்ட்டி சிக்ஸுக்கான எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இபிஎஸ் ஏழு புள்ளி அஞ்சாவும் ஹை எஸ்டிமேஷன் பத்தாவும் இருக்கு. ஸோ சப்சிக்வெண்ட்டாக இதுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே வந்து டைனமிக், மாறுதலுக்கு உட்பட்டது. அந்தந்த குவார்டர்ல சரியா வரல அப்படின்னு சொன்னா டபக்குன்னு இறக்கவும் செய்வாங்க, நல்லா வந்திருக்குன்னா இதை வந்து மேலே ஏற்றவும் செய்வாங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸை கூட்டவும் செய்வாங்க. அதனால நம்ம அது வந்து குவார்டர்லியா நம்ம வந்து பார்க்கணும். இப்ப இந்த குவார்டர்ல இவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறான், நான் நேர இபிஎஸ் உடைய லெவலுக்கு வந்துடுறேன். இந்த குவார்டர்ல இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர்ல இபிஎஸ் வந்து ஒன்னு புள்ளி மூணு எடுத்திருக்கிறான். இது போன குவார்டரை காட்டிலும் இருபது பைசா கம்மி. மார்ச் மாச குவார்டர்ல இவன் எவ்வளவு எடுத்திருக்கிறான்னா ரெண்டு ரூபாய் எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் ஒன்னு புள்ளி அஞ்சு ஃபர்ஸ்ட் குவார்டர்ல, செகண்ட் குவார்டர்ல ஒன்னு புள்ளி மூணுன்னு எடுத்திருக்கிறான். இருந்தாலும் இப்ப இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி நாலுன்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ச கண்டினியூஸா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இங்க பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பத்து குவார்டர் எடுத்து பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நடுவில் நடுவில் கரெக்ஷன் வந்தா கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஐம்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறது நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல முக்கியமாக கவனிக்க வேண்டியது நம்ம புக் வேல்யூ நாற்பத்தி ஆறுன்னு எடுத்திருக்கிறோம். அதுதான் வந்து இதுல வந்து ட்ரேடிங் வியூல அப்டேட் ஆயிருக்கு. அப்ப இந்த நாற்பத்தி ஆறுக்கு புக் வேல்யூ தியரி பிரகாரம் இவன் மேல அஞ்சுக்கு போறான் அப்படின்னு சொன்னா கூட இருநூத்தி முப்பதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி அவன் இருநூத்தி முப்பதுக்கு போயிட்டு தான் இப்ப கரெக்ஷன்ல இருக்கிறான். ஃபேர் வேல்யூ எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு ஃபேர் வேல்யூ இருக்கு. இப்ப நம்மளுடைய எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த வருஷத்துக்கான எஸ்டிமே எஸ்டிமேஷன் நம்மளுடைய கால்குலேஷன்ல ஆறு புள்ளி ரெண்டுன்னு வருது. இதுக்கு மார்க்கெட்டோடைய நார்மல் மூவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி எட்டுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற லெவலுக்கு நமக்கு நார்மல் மூவ்மெண்ட் இருக்கு. இவன் வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு மேலெல்லாம் போனதுனால இப்ப கீழே அடிச்சு இறங்கிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா அப் ட்ரெண்ட்லயே இது மூவ் ஆக போகுது அப்படின்னு சொன்னா அட்மோஸ்ட் இது வந்து கரெக்ஷன் வந்து நூத்தி முப்பதுக்கு மேலேயே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்ல கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருது, அடுத்த குவார்டருக்கான ரிசல்ட் கம்மியா வரும் அப்படின்னு சொன்னாக்க இவன் நூத்தி பத்துக்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா சப்போஸ் இவன் அடிச்சு இறங்கினான் அப்படின்னு சொன்னா இவனுடைய support range N S one support range ஒன்னுக்கு வரான்னா எண்பத்தி ஆறு டு அறுபதுங்கிற இந்த ரேஞ்ச் இருக்கு. அவன் அந்த இடத்துக்கு வரப்போறானான்னு தெரியல. மேக்சிமம் இவன் வந்து நூத்தி இருபதுக்கு மேலேயே சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறது தான் என் மனசுக்கு படுது. அப்படி அவன் சப்போர்ட் நூத்தி இருபதுக்கு மேலேயே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு கிடைக்கக்கூடியது ஆர் ஒன் இருநூத்தி அறுபத்தி அஞ்சாவும் ஆர் டூ நானூத்தி ஆர் டூ வந்து நானூற்றி ஒம்போதாகவும் ஆர் டூக்கு நடுவில் முன்னாடியே சப்போஸ் ரிவர்ஸ் ஆகுறான்னா முந்நூற்றி முப்பதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பிளாஸ்ட் கால்குலேஷனை நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க நூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி எழுபதுங்கிற ரேஞ்சை உடச்சிட்டான்னா இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது பிளாஸ்டில் கிடைக்கிது, பிளாஸ்ட் கால்குலேஷனில் கிடைக்கிது. இப்போ இவன் இதில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நமக்கு வந்து நம்ம இதில் வேவ் தியரியில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அறுபதுலேருந்து நான் லோ வந்து அறுபது எடுத்துக்கிறேன், ஹை வந்து எண்பத்தி ஆறுன்னு நான் போடுறேன். அந்த இடத்துல சப்போர்ட் அப்படி வந்துச்சுன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஆல்ரெடி இவன் வந்துட்டான். அதனால நம்ம இங்கே வந்து எடுக்கிறது நூற்றி பத்தொம்போதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்போது எடுக்கணும். லோ நூற்றி பத்தொம்போதாகவும் ஹை நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாகவும் எடுக்கும்போது இவனோட எக்ஸ்டென்ஷன் ஃபைவ் அப்படின்னு வந்துச்சுன்னா இரநூத்தி இருபத்தி மூணு, எக்ஸ்டென்ஷன் ஃபைவோட இது சாரி வேவோட ஃபைவ் வந்துச்சுன்னா இரநூத்தி இருபத்தி மூணு. அந்த ரேஞ்சில் தான் இப்போ இவன் தொட்டுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். அப்படி சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்ன சப்போர்ட் எடுத்ததுக்கு பிறகு மேலே பூஸ்ட் ஆகுறான்னா எக்ஸ்டென்ஷன் ஒன்னுங்கிறது நம்ம ஃபைவோட எக்ஸ்டென்ஷன் ஒன்னுங்கிறது முந்நூற்றி மூணாவும் ஃபைவோட எக்ஸ்டென்ஷன் ரெண்டுங்கிறது முந்நூற்றி மூணுக்கு மேலே நானூற்றி எட்டாவும் இருக்கு. சரி, இப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ வந்து இப்போ இவன் போயிட்டு இருக்கக்கூடிய ஜோன் வந்து நமக்கு வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து பிரேக் பாயிண்ட் ஜோன் தான். அந்த பிரேக் பாயிண்ட் ஜோனுடைய ரேஞ்ச் வந்து நூற்றி பத்தொம்போதுலேருந்து இரநூத்தி ஏழு. ஸோ இப்போ இந்த இரநூத்தி ஏழுக்கு இவன் இரநூத்தி பதினாறு வரைக்கும் போயிட்டு இவன் இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டில் வரான். நூற்றி பத்தொம்போது நூற்றி அறு நூற்றி அறுபத்தி மூணுங்கிறது மிட் பாயிண்ட். இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் நூற்றி அறுபத்தி மூணு, மேலே வந்து இரநூத்தி ஏழு. அதில் இரநூத்தி கூட பத்து ரூபா எடுத்து இரநூத்தி பதினாறு வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டதுனால எய்தர் நூற்றி பத்தொம்போது வரைக்கும் வரலாம், இல்லாட்டி இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வரைக்கும் கூட வரலாம். சப்போஸ் நூற்றி பத்தொம்போதுக்கு கீழே அடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா எஸ் ஒன் எண்பத்தி ஆறு டு அறுபது இருக்கு. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்ல கூட இது வரலாம். அப்படி வந்ததுன்னா ஒரு முப்பது ரூபா நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இவன் இப்போ மேலே வந்து புஷ் இது வந்து இப்போ bull trend bull bull run எடுக்க ஆரம்பிக்கிறான், ஸ்ட்ராங்கா ஒரு புல் ரன் எடுக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி ஏழை உடைக்கும் போது ஆர் ஒன் ரேஞ்சு இரநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு, அதோட மிட் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஆர் ஒன்னுக்கும் நம்ம இந்த பிரேக் பாயிண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் இரநூத்தி முப்பத்தி ஆறு. ஸோ இப்போ இரநூத்தி முப்பத்தி ஆறுல ஒரு ஹால்ட் போட்டுட்டு இது வந்து இரநூத்தி சாரி ஆர் ஒன் ரேஞ்சான இரநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி முப்பத்தி ஒன்னுங்கிற ரேஞ்சுக்குள்ள இவன் போகலாம். இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு. இப்போ முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு உடைச்சு சப்சிக்வெண்டா புல் ரன் கண்டினியூ ஆகுதுன்னா நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் வந்து முன்னூத்தி எழுபது. அதையும் உடைச்சு போனான்னா ஆர் டூ நானூத்தி ஒன்பது. எவ்வளவு தூரம் ஏற போறாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டர்லியில அவன் எவ்வளவு தூரம் பெர்ஃபார்ம் பண்றானோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இருக்கும். நம்ம ஒவ்வொரு குவார்டர்லையும் ரிவ்யூ பண்ணிக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.